அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் TNPSC குரூப் ஃபோர் மற்றும் விஏஓ மற்றும் அடுத்து வரக்கூடிய குரூப் டூ மற்றும் டூ ஏ ஆகிய தேர்வுகளுக்கு பொதுத்தமிழில் நூறு சதவீத வெற்றிக்கு மிகச்சிறந்த பயனுள்ள புத்தகம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம் வரவுள்ளது ஜூன் ஒன்பதாம் தேதி. ஸோ அந்த தேர்வுக்கு வந்து ஆறு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் புக்கை படிச்சுவீங்க. ஸோ நான் இந்த புத்தகத்தை வாங்கி படித்தா முழுக்க முழுக்க ரிவிஷன் செய்வதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதே போல் புதுசாக இப்போ படிக்கிறோம், உதாரணத்துக்கு காலேஜ் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஆனால் படிக்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மாணவ மாணவர்களுக்கு ஷார்ட்டாக சுருக்கமாக கொடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் எங்கெல்லாம் வந்து நமக்கு சொல்லும் பொருளும் இருக்கோ அல்லது புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் இருக்காங்களோ அவங்களாம் வந்து வரிசையாக கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்திட்டத்தின்படி ஒரே இடத்துல ஒரு கோர்வையாக கொடுத்து வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திரும்ப திரும்ப மாணவர்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மிகவும் பயனுள்ள புத்தகமாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா பார்ட் ஆல இலக்கணமும் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தில் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். அப்போ அந்த வகையில் வந்து சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாவது இருக்குது அப்படின்னா ஆறாவதுல எங்கெல்லாம் இருக்குது எல்லாமே வந்து ஒரே இடத்துல கொடுத்துருப்போம். அடுத்து ஏழாவது, அடுத்து எட்டாவது, அடுத்து ஒன்பதாவது, அடுத்து பத்தாவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கக்கூடிய எல்லா சொல்லும் பொருளும் எடுத்து ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல் புக்கு தான் வரி இப்போ ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் எடுத்து சொல்லும் பொருளும் தனியாக நீங்கள் தேடிட்டு இருக்கணும். அந்த குறையை நிவர்த்தி செய்ய தான் நம்ம இந்த புத்தகத்தை வந்து நம்ம அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னா நீங்கள் வந்து சொல்லும் பொருள் எடுத்துட்டால் ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் எங்கே இருக்குது, ஒருவேளை நான் லெவன்த்து டுவெல்த்தும் படிக்கணும் அப்படின்னா ஸோ லெவன்த்தில் வந்து எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் டுவெல்த்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே வந்து நம்ம ஒரே இடத்துல ரிவிஷன் பண்ணக்கூடிய வகையில் தான் இந்த புத்தகத்தை நம்ம வெளியிட்டிருக்கோம், சரிங்களா? இது போல் தான் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் வந்து தொகைச்சொற்கள்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வந்து நம்ம தனியாக பிரித்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து டென்த்து வரைக்கும் இதில் லெவன்த்து டுவெல்த்தும் நூல் நூலாசிரியர் கவராக இருக்காங்க. ஸோ ஆறுலேருந்து டென்த்து வரைக்கும் வந்து நீங்கள் ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து நூலாசிரியர் படிக்கிறதுக்கு நம்ம இதே இடத்துல வந்து நூல் யார், ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸின் படி வந்து நம்ம இது முடிச்சுட்டு போகலாம். ஸோ அந்த வகையில் தான் வந்து நம்ம வந்து இந்த புத்தகத்தை வந்து நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? பத்தாம் வகுப்பு வரை பார்த்திங்கன்னா ஒரு ரிவிஷனுக்காக மட்டும்தான். இது வந்து பள்ளி பாடத்தை படுத்தி படித்தவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக இருக்கிறவங்க வந்து என்ன கான்செப்ட் என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் தான் வந்து நம்ம புத்தகத்தை கொடுத்துருக்கோம், சரிங்களா? முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம பார்த்திங்கன்னா இது முக்கியமானது. ஏன்னா ஆறாவது முதல் பத்தாம் வகுப்பு வரை செய்யுள் பகுதியில் இடம்பெற்ற அந்த முக்கிய தலைப்புகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசனின் தமிழ் என்ற தலைப்பு இடம்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து பாரதிதாசன் கவிதைகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக நம்ம வந்து எங்கெல்லாம் வந்து ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் செயல் பகுதியிலும் சரி உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பா பார்ட்டும் சரி நாம் வந்து கொடுத்துருக்கோம். அதே போல் அடைமொழியால் குறிக்கும் சான்றோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் படிச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா தேவையான இந்த இடத்துல எழுதி வச்சுக்கிறாங்க. நம்ம ஒரு புக்கை எடுத்துக்கிட்டால் வெற்றி பெறும் வரை அதில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கணும். சரிங்களா? ஒரு புக்கை வாங்கிட்டோம், அடுத்து என்னென்னா இதில் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை தான் யோசிக்கணும். சரிங்களா? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ள புத்தகம். ஸோ நம்ம எல்லாமே ஸ்கூல் புக்கு டேட்டாஸ் தான். ஸோ ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கு படிக்கிறவங்களுக்கு அது ஒரு மென்டாலிட்டியில் படிச்சுட்டு இருப்பீங்க. இல்லை எனக்கு அது வேண்டாம், எனக்கு ஒரே இடத்துல ஒரு கோரையே வேணும் அப்படின்னா இந்த புக்கம் புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான புத்தகம். அதே போல் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். ஸோ நம்ம வந்து எட்டு தொகை நூல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து என்ன அடைமொழிகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்து பார்த்து வந்து ஸோ மாணவர்களுக்கு வந்து எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தை நம்ம வந்து தயாரித்து வெளியிட்டிருக்கோம் வச்சுங்களேன். அதே போல் இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக இது பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக உட்காந்துட்டு இந்த கான்செப்டை ஸ்கூல் புக்கு படிக்கிறவங்களா இதை யோசிக்க மாட்டாங்க. புக் பேக்கில் என்ன இருக்கோ அதை பார்ப்பாங்க. அந்த வகையில் தான் வந்து புக் புக் பேக்கில் வந்து என்ன ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் என்ன இருக்கோ அப்படியே வரிசையாக கொடுத்துருங்க. எது சேர்த்து எழுதுக எது பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் இருக்கிறது அப்படியே இங்கே கொடுத்தாச்சு. இதுலேருந்து நம்ம தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் கேட்கக்கூடிய எல்லாமே இதுலேருந்து தான் ஃபுல்லாக கவர் ஆகுது. சரிங்களா? அதே போல் எதிர்ச்சொல் தேர் எடுத்து எழுதல், நீங்கள் வந்து எதிர்ச்சொல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் ஒரு ரெண்டே ரெண்டு புக் பேக் தான் இருக்கும். கேட்டால் அதுதான் கேட்போம். இல்லைன்னா இது இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வந்து வெளியே போகிறது வாய்ப்பு குறைவு. அதே போல் சந்திப்பிள்ளைனா என்ன அந்த கான்செப்ட் கொடுத்தாச்சு. சந்திப்பிள்ளையில் வந்து ஸ்கூல் புக்கெல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரே இடத்துல வந்து நம்ம கோரிக்கை கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே கவர் பண்ணிருக்கோம். அதனால் எல்லா வகையான அந்த சந்திப்புலையும் வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒருமைப்பன்மை, இந்த ஒருமைப்பன்மை கான்செப்ட்னு தெரியாதீங்க, இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாசித்தாலே போதும். என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பக்கத்தில் நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரபு பிழை நீக்குதல், அதாவது இதில் வந்து டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொல் வளத்தில் வந்து ஒரு தியரியாக உரைநடையில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம சுருக்கி பசங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த வகையில் வந்து நம்ம வந்து இந்த புத்தகத்தை வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வச்சுங்களேன். இதில் வந்து கம்பல்சரி ரெண்டு கொஸ்டின்ஸ் மூணு கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் புதிய புக்கு பழைய புக்கு படித்தவங்களும் சரி, இது வந்து ஒரு ரிவிஷனுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறது வசதியாக இருக்கும். சரிங்களா? அதே போல் மரபு பிழை நீக்குதல் வந்து ஸோ பழைய பேட்டாவில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து இந்த இடத்துல கொடுத்தாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வலுவுச் சொற்கள், அது பிறமொழி சொற்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் லெவலில் போய் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஆனால் வந்து நம்ம இந்த கான்செப்ட் வந்து ஃபுல்லாக படிச்சிட்டோமா போதும், நமக்கு திரும்ப திரும்ப இது வந்து ரிவிஷன் பண்ணக்கூடிய வகையில் தான் வந்து நமக்கு வந்து இந்த மரபு சொல்லும் சரி, வலுவுச் சொல்லும் சரி, பிறமொழி சொற்களும் சரி மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமானது ஒரு தேர்வுன்னு எடுத்துட்டாவே தமிழில் ஸோ ரெண்டு முதல் மூன்று கொஸ்டின் வரை வந்து கேட்கக்கூடிய ஒரு பகுதி என்னன்னு கேட்டாங்களா, இந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாம் வகுப்புலேருந்து, ஏன்னா பத்தாம் வகுப்பு தான் அதிக கொஸ்டின்ஸ் கேட்குறதுனால ஃபஸ்ட் நம்ம பத்தாம் வகுப்பு கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது எட்டு ஏழு ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கொடுத்தோம். கேட்டால் அப்படியே டிட்டோ மாதிரி இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ நம்ம இந்த புக்கில் எடுத்துட்டிங்களா, ஸோ பொறுத்துகளை கேட்கும்போதும் சரி, தவறானது பொருந்தாதது கேட்கும்போதும் சரி, ஒரே இடத்துல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இல்லை எனக்கு லெவன்த்து டுவெல்த்து வேணும் அப்படின்னா இங்கே லெவன்த்தும் கொடுத்துருக்கோம். அதே போல் நம்ம டுவெல்த்து புக்கும் வந்து நம்ம ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம இது கவராக வகையில் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள் எறிதல். இது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்கூல் புக்கில் பார்த்திங்கன்னா செவன்த்து புக்கில் தான் இருக்கும். ஸோ நம்ம அதில் இருக்கக்கூடிய கான்செப்டை கொடுத்துட்டு இன்னும் எப்படிலாம் போய் கேட்கலாம், இதுக்கு முன்னாடி பழைய பேட்டர்ன்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்களோ அதில் இருக்கக்கூடிய கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு கோர்வையாக ஒரே இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம் வச்சுக்கலாம். அது வந்து அந்த வகையில் பார்க்கும்போது இது திரும்ப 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 உங்களுக்கு ரிவிஷன் செய்யக்கூடிய வகையில் வந்து இது வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு இது செய்தி அடங்கிய புத்தகம் தான் இது. ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டேட்டாஸ் வந்து அப்டேட் பண்ணிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். கேப்பும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அப்டேட் பண்ணுறதுக்கு உதவும் வகையில் தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல், சரிங்களா? இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து நாலஞ்சு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் நாற்பத்தி ரெண்டு இருக்கக்கூடிய அந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இதை தாண்டி போய் கேட்டாங்களா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வரிசையை வந்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லும் சரி, அதே போல் ஓரெழுத்து ஒரு மொழியும் சரி நம்ம வந்து வரிசையாக அப்படியே கொடுத்தாச்சு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியான டாபிக் தான். ஆனால் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையாளனின் பெயர் தொழில் பெயர் உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இது கொடுத்துருக்கோம். இதுலேருந்து தான் திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமர் நம்ம ஃபுல்லாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த கிராமர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வகையில் வந்து நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ ஆறுலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பழைய புக்கும் சரி புது புக்கும் சரி அந்த பேட்டர்ன் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கப்புறம் அகரவரிசைப்படுத்தல். அகரவரிசைப்படுத்தல் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் நம்ம என்னென்னு கொடுத்தாச்சு. அதை வந்து இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் எங்கே கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ச நம்ம ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் வந்து அந்த அகரவரிசை படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் வந்து நம்ம இதெல்லாம் கொடுத்துருக்கோம் வச்சுங்களா. அதுக்கப்புறம் பெயர் சொல் வகையறிதல், இதெல்லாம் இலக்கண குறிப்பு, சரிங்களா? இது வந்து வரிசையாக ஆர்டராக நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு புக்கை எடுத்துட்டால் ஏ டு ஜெட் வரைக்கும் நமக்கு வந்து இலக்கணம் ஃபுல்லாகவே வந்து நமக்கு இது ஃபுல்லாக கவர் ஆகிடும், சரிங்களா? இது திரும்ப திரும்ப நீங்கள் உட்காந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டிங்களா, ஆஃப் டே ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நீங்கள் இனிமேல் படித்தா கூட தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் அதிகம். ஸோ தமிழில் தமிழ் மொழி கட்டாய தேர்வு அப்படின்னு சொல்கிறதுனால ஆங்கில மீடியம் படித்த மீடியம் படித்தவர்கள் கூட இந்த புத்தகத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம், சரிங்களா? ஸோ நம்ம இலக்கணம் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்தாச்சு. பழைய புக்கில் இருக்கிறது புது புக்கில் இருக்குது. அதே போல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு நடத்தக்கூடிய அந்த இணையவழி இணையவழி இணையதளத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயமும் நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அணி இலக்கணம்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அணி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கும். அது அப்படியே வரிசையாக எடுத்து கொடுத்தாச்சு. நீங்கள் அங்கே ரிவிஷன் பண்ணால் கூட இங்கே வந்து ரிவிஷன் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கூல் புக் படிச்சிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம புத்தகத்தின் நோக்கமே என்னென்னா ஸ்கூல் புக்கை படித்த பின்னாடி இதை ரிவிஷன் பண்ணால் அருமையாக இருக்கணும். அதே போல் இதை படிச்சோன்னே ஸ்கூல் புக்கு போது படிக்கும்போது ரிவிஷன் ஆகணும். அந்த வகையில் தான் நம்ம கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வினா விடை வகைகள், ஒரு பொருள் பன்மொழி. ஸோ நம்ம அப்படியே வரிசையாக கொடுத்தாச்சு. ஆல்ரெடி வந்து எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினும் ப்ளஸ் வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதில் நம்ம கொடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். கொடுத்ததுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ஒரு பொருட்பன்மொழி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் பொருட்கோள்கள்.
ஸோ பொருட்கோள்கள்லாம் வந்து எட்டு வகையும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் எங்கே இருக்கோ அது ஃபுல்லாகவே நம்ம ஒரே இடத்துல கோர்வே கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வலு, வலா நிலை, வலுவமைதி இதெல்லாம் வந்து பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. எவ்வகை வாக்கியம் என்று கண்டறிதல் இதுவும் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். ஸோ இது ஒன்ஸ் வந்து ஐடியா வேணும், திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து புது புக்கு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ், புதுசு பழசு இதெல்லாம் பார்த்திங்கன்னா புது புக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த அப்டேட்டும் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்த அப்டேட்டும் நம்ம இது கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆனால் வந்து இதை இப்போ இருக்கக்கூடிய கரண்டான புக்கில் மாறி இருக்குது, சரிங்களா? அடுத்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள், இது பாடத்திட்டம், சரிங்களா? இந்த பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் பேஜ் மட்டும் தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அப்படியே இங்கே கொடுத்தாச்சு. அதை ரிவிஷன் பண்ணிட்டு ஒருவேளை அடுத்ததாக வந்து இதுக்கு முன்னாடி தேர்வில் வந்து எவ்வாறுலாம் கேட்க கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்கோம், வச்சுங்களா. பார்த்தீங்களா இதே வந்து ஒரு அஞ்சு ஆறு பக்கம் இருக்குது. ஆறு பக்கம் படித்தா போதும். அதுக்கப்புறம் எதுகை மோனை இயைபு இதெல்லாம் வந்து கம்பல்சரி சி சிலபஸில் இருக்கிறதுனால அப்படியே ஒரே இடத்துல நம்ம கொடுத்தாச்சு. இந்த இடத்துல புக்கை எடுத்து வச்சுட்டாவே திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து ரீகால் ஆகும். இதுதான் வந்து இந்த புத்தகத்துடைய முக்கிய நோக்கம். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஓராவது டாப்பிக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பழமொழிகள் பார்த்தீங்கன்னா புது புக்கில் இருக்கக்கூடியதும் அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாமில் கேட்டதும் சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு இணையதளத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதுதான் வந்து இலக்கணம் பகுதி ஆறில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை நீங்கள் படித்தாலே மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னா இரநூத்தம்பத்தி நாலு பக்கம் இருக்குது. இந்த இரநூத்தம்பத்தி நாலு பக்கத்தை படித்தாவே நீங்கள் தமிழ் மொழி தகுதி தேர்வில் வெற்றி அடைந்துடலாம். தமிழ் மொழி தகுதி தேர்வில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு இந்த இரநூத்தம்பத்தி நாலு பக்கம் படித்தாவே போதும். ஆனால் நீங்கள் வந்து மதிப்பீட்டு தேர்வுக்கு எலிஜிபிள் ஆகணும், மதிப்பீட்டு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பகுதி ஆறில் இருக்கக்கூடிய இலக்கியமும் சரி, தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுதான் ஒருத்தருடைய ரிசல்ட்டை தீர்மானிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் பார்க்கும்போது லெவன்த்து டுவெல்த் தான் மேக்ஸிமம் இந்த பகுதி க கவராக இருக்குது. அதே போல் ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கியமும் ஃபுல்லாகவே கவராக இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஒரு இடத்துல ஒரு விஷயம் கிடைக்கணும். ஸோ ஒருத்தர் எடுத்துகிட்டா ஒரு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா இந்த புக்கு ரொம்ப சிறந்த சிறந்த புத்தகமாக திகழும், சரிங்களா? சரி, இந்த நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த இலக்கியங்கள் எவ்வாறு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு திருக்குறள் எடுத்துகிட்டா திருக்குறளுடைய கான்செப்ட் எல்லாமே நம்ம சொல்லியாச்சு, சரிங்களா? சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் கொடுத்துருக்கூடிய அந்த அதிகாரங்கள் எதெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல கொடுத்தாச்சு. அது சொல்லும் பொருளும் மேக்ஸிமம் வந்து இந்த ஏரியா தாண்டி அவங்க கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக அவங்க கேட்குறது இல்லை, சரிங்களா? மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து நம்ம இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே கொடுத்துட்டோம், சரிங்களா? அடிப்படையும் சரி, டிஃபிகல்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கொஷின் ஏரியாவும் சரி நம்ம எல்லாமே கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வினாவிடியாவும் திருக்குறளில் கொடுத்துருக்கோம். இதோட திருக்குறள் நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய எல்லா நூல்களும் பார்த்திங்கன்னா ஸோ ஒரே இடத்துல ரிவிஷன் பண்ணுற வகையில் வந்து நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு நூலுடைய சிறப்புகள் வந்து தனித்தனி தனித்தனியாக வந்து புது புதிய புக்கு புத்தகம் பழைய புத்தகத்தில் எவ்வாறுலாம் கொடுத்துருக்காங்க, அதே போல் வெப்சைட்டில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அது தமிழ்நாடு அரசு வலைதளம். சரிங்களா? அதை தாண்டி எந்த ஒரு தனிநபர் புத்தகத்தையும் நம்ம வந்து இது நம்ம எடுக்கலை. முழுக்க முழுக்க இதே போதுமானது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இடையில உங்களுக்கு திரும்ப ஏரியாலாம் வரும். ஸோ நம்ம விடுபட்ட போ விடுபட்டது சிலபஸில் இல்லாதான் வந்து நமக்கு இதெல்லாம் கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்த மாதிரி பகுதியில். அதுக்கப்புறம் கம்பராமாயணம். இதில் முக்கியமானது என்னென்னா கம்பராமாயணம் மற்றும் ராவண காவியம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாவகைகள் என்ன, பாடல் வரிகள் என்ன, ச அப்படியே அந்த மாதிரி இதெல்லாம் கேள்வி கேட்குறதுனால எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கம்பராமாயணத்தில் முக்கிய மாந்தர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் சார் ராவண காவியம் எடுத்திருக்கோம். அந்த ராவண காவியம் பார்த்திங்கன்னா அந்த நூல் சார்ந்த எல்லாமே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நான் கம்பராமாயணத்தில் ராவண காவியத்தில் இடம்பெற்ற அந்த முக்கிய கதாபாத்திரங்கள் யார், ஸோ அதுக்கப்புறம் வந்து கம்பராமாயணத்திற்கும் ராவண காவியத்திற்கும் பார்த்திங்கன்னா இடையே வேறுபாடு என்ன இந்த அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதே போல் ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய குறிப்புகள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் எட்டு தொகை நூல்கள் கொடுத்துருக்கோம். எட்டு தொகை நூல்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. ஆறுலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கும். இது நம்ம ஒரே இடத்துல வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இந் பார்த்திங்கன்னா இந்திய பண்பாட்டில் இந்திய கல்ச்சரில் வந்து எங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அதெல்லாம் இந்த புத்தகங்கள் கொடுத்துருக்கோம் வச்சுங்களா. உங்களுக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்து மேக்ஸிமம் வந்து பாடல் வரி தான். மேக்ஸிமம் பாடல் வரியை ரிவைசன் பண்ணுறதுக்காகவே எட்டு தொகை நூல்கள் வந்து நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி ரிவைஸ் பண்ணலாம். சரிங்களா? எல்லாமே இங்கே கொடுத்தாச்சு. இது தாண்டி வந்து கொஸ்டின்ஸ் எங்கேயும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு பேட்டர்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. ஸோ நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த பாடல் வரிகள் மேக்ஸிமம் முக்கியமானது மனப்பாட பாட்டுகள் என்னவோ அதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீறாப்புராணம் தொடர்பான செய்திகள். இது வந்து சிலபஸ். சிலபஸில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து அப்படியே நம்ம கொடுத்தாச்சு. சரிங்களா? இதுதான் வந்து இலக்கியத்தில் வரக்கூடிய முக்கியமானது. அதுக்கப்புறம் சிற்றிலக்கியங்கள்லாம் வந்து எந்தெந்த சிற்றிலக்கியங்கள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சிற்றிலக்கியங்கள் ஃபுல்லாக இதில் கவர் ஆகிடுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் மனோன்மணியம் முதல் சொக்கநாதர், அழகிய சொக்கநாதர் புலவர் வரைக்கும் நம்ம எல்லாமே கொடுத்தாச்சு. சரிங்களா? அதான் அதுக்கப்புறம் நாட்டுப்புற பாடல்கள்லாம் கொடுத்துருக்கோம். சித்திர பாடல்களும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே எல்லாமே கவர் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? மிகவும் பயனுள்ள புத்தகம் தான். சரிங்களா? இது ஆல்ரெடி வந்து சித்திர பாடலாம் வந்து நம்ம கல்ச்சரில் எங்கே இருக்குது, எந்தெந்த கல்ச்சர் லெவன்த்து டுவெல்த்து புக்கில் எங்கெல்லாம் கவராக இருக்கோ அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் பழைய புக்கில் எங்கெல்லாம் அங்கே கவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுவே போதுமானது. அதுக்கப்புறம் சமய முன்னோடிகள் நமக்கு சொல்லியிருப்பாங்க இலக்கியத்தில். அந்த சமய முன்னோடிகள்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே நம்ம கொடுத்தாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பகுதி இ தமிழறிஞரும் தமிழ் தொண்டும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து நம்ம இதை வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அந்த பாடத்திட்டத்தில் வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அதுக்கு முன்னாடி, அதாவது பாடங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். ஸோ இருபத்தோரு டாபிக் இருக்கா, அந்த இருபத்தோரு டாபிக் சார்ந்த விஷயங்கள்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருடைய குறிப்பும் வந்து நம்ம தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம் வச்சுங்களேன். அதனால் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது மேக்ஸிமம் இந்த மரபு கவிதையும் சரி, அடுத்து வரக்கூடிய புது கவிதையும் சரி, இதில் வந்து மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் அங்கங்கே கலந்துருக்கும். நாம் அதை வந்து ஒரே இடத்துல நம்ம எடுத்து கொடுத்துருச்சுங்களா, அதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப போதுமானது. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து சிலபஸில் என்ன இருக்கவங்களோ ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுங்க. இது பார்த்திங்கன்னா புது கவிதை இதில் இருக்கக்கூடியது எல் ஒவ்வொரு ஆத்தர். சரிங்களா? ஸோ இதை முதல்ல தெளிவாயிட்டாவே அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய அந்த மற்ற பகுதியெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞானக்கூத்தன் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சிலபஸ் புதுசாக ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் கலாப்பிரியா கொடுத்துருக்காங்க, கல்யாண்ஜி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடித இலக்கியம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது புது புக்கு பழைய புக்கு ரெண்டும் கவர் பண்ணுறத விட பழைய புக்கில் தான் இந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜவஹர்லால் நேரு ஆறாவது புக்லையும், மகாத்மா காந்தி ஏழாவது புக்லையும், மூவா வந்து ஒன்பதாவது புக்லையும், பேரறிஞர் அண்ணா எட்டாவது புக்லையும் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் வந்து நம்ம பழைய புக்கில் கவர் பண்ணி இதை நம்ம ஒரே இடத்துல நம்ம இது கொடுத்துருச்சுங்களேன். அண்ணாவுடைய கடிதங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மூவாவுடைய கடிதங்கள் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் காந்தி வந்தப்போ அந்த இதுவும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அண்ணாவுடைய பேரறிஞர் அண்ணா பற்றி புது புக்கில் என்ன இருக்கோ அது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் லெவன்த்து புக்கில் இருக்கக்கூடிய ஆனந்தரங்கர், ஸோ பழைய புக்கில் இருக்கக்கூடிய ஆனந்தரங்கள்லாம் ஃபுல்லாக நம்ம இந்த இடத்துல நம்ம கொடுத்தாச்சு. சரிங்களா? நம்ம இதை தாண்டி கொஸ்டின்ஸ் போய் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நிகழ்கலை அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த நாட்டுப்புற கலைகள் பற்றி தொடர்பான செய்திகள், அது வந்து புக்கில் வந்து தியரியாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட்ஸாக நம்ம கொடுத்துருவோம். இந்த இதை படிக்கும்போது தெளிவு கிடைக்கும். இதை படிச்சுட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கு போய் படிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு தெளிவான ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு தெளிவு கிடைக்கும்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழர் இசைக்கருவிகள் இருக்கக்கூடிய ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அந்த நிகழ்கலையிலே வரக்கூடிய அந்த இசைக்கருவிகளும் ரொம்ப இம் இம்பார்ட்டன்ட். அப்போ வந்து எட்டாவது புக்கில் என்ன இருக்கோ அது ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சிறுகதைகள்னு சொல்லிட்டு ஒரு புது டாப்பிக்காக இருக்குது. அந்த சிறுகதையெல்லாம் வந்து நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் புது புக்கு பழைய புக்கு, ஸோ முக்கிய ஆத்தர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது சிற்பக்கலை, தமிழர்னும் தமிழ் தொண்டில் இருக்கக்கூடிய புதிய புக்கு பழைய புக்கு ரெண்டும் கவர் பண்ண அந்த ஸோ புது புக்கு பழைய புக்கு எல்லாமே சிற்பக்கலை வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பழைய புத்தகம் தமிழ் புத்தகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ மாணவர்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து மிகவும் பயனுள்ள புத்தகமாக இது அமையும் வச்சுங்களேன். அது குறிப்பிட்ட காலத்தில் நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை முடிச்சிடலாம். ஒரு ஓவியக்கலை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவியங்களின் வகைகள் வந்து புது புக்கில் என்ன கொடுத்துருக்கோமோ அது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பழைய புக்கில் இருக்கிறதும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பேச்சுக்கலை சிலபஸில் இருக்கிறதுனால அந்த பேச்சுக்கலையும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் திரைப்பட திரைப்படம் கலை உருவான கதை வந்து இது சிலபஸில் என்ன இருக்கும் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே போல் இந்த தமிழின் தொன்மை, இது பார்த்திங்கன்னா பழைய புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த தொன்மை தமிழகம், செம்மொழி தமிழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரை சார்ந்த விஷயங்களும் சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர்மொழியும் சரி, இதெல்லாம் பழைய புக்கு புது புக்கு, சரிங்களா? உயர்தனி செம்மொழியும் சரி, இதெல்லாம் டென்த்து புக் பழைய புக்கு. அது திராவிட மொழி குடும்பம் இது நைன்த்து புக்கு, சரிங்களா? இதெல்லாம் இதிலே புதுசு பழசு ரெண்டுமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருந்துச்சுங்களா. ஸோ அதனால் வந்து மாணவர்கள் பார்த்திங்கன்னா மிகவும் வந்து இந்த புத்தகம் வந்து எளிமையான முறையில் வந்து நம்ம ஸோ படிச்சிடலாம், சரிங்களா? ஒரு விஷயத்தை படிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணவே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் உரைநடை செய்தி தொடர்பான செய்திகள் வந்து நம்ம புக்கில் வந்து எங்கெல்லாம் கவர் பண்ணலையோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த ப பகுதியில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ தமிழர்களும் தமிழ் தொண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பரிதிமாற்கலைஞர் வந்து புது புக்கு பழைய புக்கு ரெண்டு கவர் பண்ணுறோம். ஸோ சிலபஸில் வந்து நாம வேங்கடசாமி நாட்டார் இவரெல்லாம் புது புக்கு. ஸோ அந்த புது புத்தகத்தில் வந்து அவரெல்லாம் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முக்கியமாக பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து வந்து ராபிச்சேது, அதுக்கப்புறம் வையாபுரி பிள்ளை, இவரும் புது புதுசு புக்கில் வந்து எங்கேயும் கிடையாது. ஸோ இருக்கிறத நம்ம எடுத்து கொடுத்தாச்சு, சரிங்களா? சரி பேஸ் பண்ணி அது தனிநாயகம் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்காங்க. அப்புறம் செய்தம்பி பாவலரும் சிலபஸில் இருக்கிறதுனால நமக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் இது. அதுக்கப்புறம் வா வாவி சாமிநாதர், இது வந்து பழைய புக்கில் இருக்கக்கூடிய ஆறாவது புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இது பார்த்திங்கன்னா புது புக்கில் என்ன இருக்கோ ஸோ அதே போல் பழைய புக்கில் என்ன இருக்கோ வெப்சைட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. சி லக்குவனார், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயும் தேடி கிடைக்காத ஒரு பர்டிகுலர் நபர்கள், சரிங்களா? இது வந்து நம்ம புத்தகத்தில் நம்ம நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர் வந்து இது பார்த்திங்கன்னா பழைய புத்தகம். அதுக்கப்புறம் அகரமுதலி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பாடத்திட்டத்திலே அதை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம அந்த புக்கில் நம்ம கொடுத்துக்கிறதுனால ஒரு ஐடியாக்காக இது ஃபுல்லாக படிச்சுக்கலாம். ஒருவேளை ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா மாட்டிக்கும், அதனால் இதுக்கு படிக்கலாம். அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார் புது புக்கு பழைய புக்கு, ஜியு போப் வந்து சிலபஸ்ஸு, வீரமாமுனிவரும் சிலபஸ்ஸு, சரிங்களா? அவர் வந்து எந்த நூல் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் தந்தை பெரியார், சார் தந்தை பெரியாரும் சரி புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே கவர் பண்ணுறீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அம்பேத்கர் வந்து பின்னாடி வருவார். ஸோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஸோ அவருடைய இது கொடுத்துருக்கோம். சட்டமேதை அம்பேத்கர் புதுசு பழசு, புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பழைய புக்கு பழைய தமிழ் பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் காயிதே மில்லத் கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு சொல்லி என்று அழைக்கக்கூடிய நபர் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்போ சிவஞானம், கல்விக்குன்னு திறந்தவர் காமராஜர், அயோத்திதாசர், இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த தமிழகம் ஊரும் பேரும் பற்றிய செய்திகள் இது வந்து சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம கொடுத்தாச்சு. நம்ம புது புக்கள் வந்து திருநெல்வேலிக்கிறதுனால திருநெல்வேலி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கோம். அது பழைய புக்கள் பார்த்தீங்கன்னா மது மதுரையை பற்றி இருக்கும். அதுக்கப்புறம் தமிழரின் பெரு பெருமைகள், உலகளாவிய தமிழர், இதெல்லாம் பழைய புக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழர்களின் தலைமை பண்புகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள், இதெல்லாம் பழைய புக்கில் இருக்கிறதுனால கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தமிழர் வானியல், இதெல்லாம் கேள்வி நிறைய எக்ஸாம்ஸ் இது வந்து புக்கு கவர் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விடுதலை போராட்டத்திலிருந்து தமிழ தமிழக மகளிர்கள் இதெல்லாம் கேட்குறதா வைப்பீங்க. அப்போ மூவா ராமாமிர்தம் அம்மையார் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார், அது தில்லையாடி வள்ளியம்மை எல்லாம் பழைய புக்கு நைன்த்து. ஸோ அதுக்கப்புறம் ராணி மங்கம்மாள் பழைய புக்கு நைன்த்து. ஸோ அன்னிபெசன்ட் அம்மையார், ஸோ நம்ம அவரை பற்றி இருக்காது, நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரி இருக்கிறத நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்திங்களா தமிழரின் வணிகம், அதுக்கப்புறம் தற்கால தொல்லியல் ஆய்வுகள், அதுக்கப்புறம் த தமிழருடைய கப்பற்கலை சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம இது எடுத்து ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ தமிழருடைய கடற்பயணம். ஸோ புது புக்கு பழைய புக்கு எங்கெல்லாம் வந்து சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கோ அது வந்து நம்ம what is வாட்லேயே தியரியை அப்படியே எடுத்து கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து இது group two mains, group two A interview post நான் இன்டர்வியூ ரெண்டுக்கும் மெயின்ஸ்க்கே நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த வகையில் பயன்படக்கூடிய விஷயங்கள் தான் இது. சரிங்களா? நோய் தீர்க்கும் மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய புக்கு நீங்கள் அது போய் தியரி எடுத்து வச்சு படிச்சுட்டுக்குள்ளே டைம் ஆகிடும், ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பேஜ் முடிச்சாவே நீங்கள் அந்த ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் முடிச்சு போயிடலாம். அந்த வகையில் தான் வந்து நமக்கு இந்த இது இருக்குது. அதே போல் நோய் தீர்க்கும் மூலிகைகள் ஃபுல்லாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தமிழரின் விருந்தோம்பல் பண்புகள் பற்றி நம்ம டென்த்து புக்கில் என்ன இருக்கோ அதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தாயுமானவர் கொடுத்துருக்கோம், சமய முன்னோடியில் தாயுமானவர் கொடுத்துருக்கோம், ராமலிங்க அடிகள், அதுக்கப்புறம் திருவி கல்யாண சுந்தரனார், புது புக்கு பழைய புக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ நூலகம் கடைசியாக வந்து இது புதுசாக ஆட் பண்ணுறக்கூடிய நூலகம். இதில் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. நம்ம ஆறாவது புக்கில் எங்கே இருக்கோ அதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எட்டாவது புக்கில் வந்து லைப்ரரியெலாம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இதோட வந்து நம்ம பாடப்புத்தகம் வந்து நிறைவு பெற்றது. இதுதான் வந்து இந்த விஷயத்தை முதல்ல படிச்சுக்கிட்டாவே இதை தெளிவாகிட்டாவே நமக்கு வந்து இந்த புத்தகம் வந்து போதுமானதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு புக்கை ஃபாலோ பண்ணிட்டு திரும்ப திரும்ப வந்து ஸ்கூல் புக்கை ரிலேட்டடாக ரீகால் பண்ணிங்களா கண்டிப்பாக நம்ம புத்தகம் வந்து இந்த Bharathidasan உடைய இந்த பொதுத்தமிழ் புத்தகம் வந்து அனைவருக்கும் வெற்றியாளராக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தகுதி இந்த புத்தகத்திற்கு கண்டிப்பாக வந்து நிச்சயமாக பயனுள்ள புத்தகம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஏகப்பட்ட பேர் புத்தகம் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணிருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒன் மந்தில் வந்து ஒரு ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன் வந்து பாடத்திட்டத்தின்படி நீங்கள் விடணும் அப்படின்னா இந்த புக்கு தகுதியான புத்தகம். சரிங்களா? ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அல்லது உங்கள் முகவரியை மட்டும் அனுப்பிவிட்டால் கேஷ் ஆன் டெலிவரியில் வந்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்து நம்ம புத்தகத்தை அனுப்பிவிட்ருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது. ஸோ புத்தகம் பார்த்தீங்கன்னா டெலிவரியெல்லாம் ஃப்ரீ தான். அதனால் இந்த ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஒருத்தான புத்தகம் தான் இந்த நம்ம பொதுத்தமிழ் புத்தகம். சரிங்களா? யார் இந்த வீடியோ பார்த்த நீங்கள் அல்லது உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு விருப்பமாக இருந்தால் இந்த புத்தகத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம்.